என் அன்பு பிள்ளையே, நல்ல செய்திக்காக காத்திருக்கின்றாய். இதோ உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். உன் மனதிற்கு பிடித்த காரியத்தில், நீ நீண்ட காலமாக நினைத்த காரியத்தில் எந்த விஷயம் யாருக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்தாயோ, உன்னிடத்திலிருந்து இந்த செய்தி உன் நேசிப்பவருக்கு போய் சேர்ந்தால்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நினைத்தாயல்லவா? அந்த வெற்றியை தருவதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். இப்பொழுது வேண்டுமென்றால் உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே போகிறதோ, எனக்கு பிடித்தமானதை நான் இழந்து கொண்டே போகிறேனோ என்று நீ நினைத்து வருந்தி கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் உனக்கான நேரத்தை இந்த கருப்பன் வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் வரப்போகிறது. கலங்காதே என் பிள்ளையே, இந்த மாற்றத்தை நான் உனக்கு மாற்றியமைத்து உனக்கான வெற்றியை தரத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளித்தர காத்திருக்கும் போது இதுதான் உன் ஏற்றத்திற்கான சரியான நேரமாக இருக்கப் போகிறது. நீயே நினைக்காத அளவிற்கு உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே என் பிள்ளையே, உன் வெற்றி மேலே மேலே சென்று கொண்டேதான் இருந்து கொண்டு இருக்கின்றது. கோபம் வேண்டாம், உனக்கு ஒரு பயனும் இல்லை. அதிகமாக கோபப்பட்டால் எதிர்மறையான எண்ணங்கள் தான் உன்னை அறியாமல் உனக்குள் புகுந்து கொண்டு இருக்கும். எதிர்மறையான எண்ணங்களை நினைத்து உன் எதிர்காலத்தை நீ வீணடித்து கொண்டு இருக்காதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கான முயற்சி செய். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கருப்பனை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். செய்வதை துணிச்சலோடு செய்ய கற்றுக்கொள். உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு காத்திருக்கும் போது உன் நிலைமையை மாற்றி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனம் வருந்துவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. என் பிள்ளையே, வருந்தக்கூடிய காலங்களை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கின்ற நேரத்தை நான் உனக்கு தந்து விட்டேன். கஷ்டம் வந்து விட்டது என்று தானே யோசிக்கின்றாய். நான் தான் உனக்கான செய்தியை உன் மனதை உனக்கு பிடித்தவருக்கே அறிய வைக்கும் நேரத்தையும் காலத்தையும் தொடங்கிவிட்டேனே. அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? கஷ்டம் எல்லோருக்கும் வருவது இயல்புதான். அதன் பிடியிலிருந்து யாரும் தப்பித்து கொள்ள முடியாது. அதனால் கஷ்டம் வந்து விட்டதே, அவர் புரிந்து கொள்ளவில்லையே, இவர் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீயாகவே என் பிள்ளையே கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். ஒரு கஷ்டம் என்றவுடனே நீயே மறந்து இங்கு சோகத்தின் உச்சத்திற்கு சென்று விடுகிறாய். ஆனால் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றவுடனே உன் கரம்தான் முதலில் போய் நின்று அவர்களுக்கான உதவியை செய்து கொண்டிருக்கின்றது. அதே தைரியத்தையும் அதே மன வலிமையும் உனக்கு வரும்போதும் நீ செயல்படுத்தி கொண்டிரு. நீ மனதில் கண்ட நினைவுகளை எல்லாம் இங்கு உனக்காக நான் செயல்படுத்த காத்திருக்கும் போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று எண்ணி விடாதே. உன் மனம் புலம்புவதை நான் இங்கு பொறுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகும் உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்கு துணையாக வந்து கொண்டு இருக்கும்போது என் மேல் நம்பிக்கை இல்லாமல் ஏன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எப்பொழுதும் உனக்காக உன் அப்பன் கருப்பண்ணசாமி இங்கு துணை கொண்டு தான் இருக்கின்றேன். நீ கடைக்கோடி முக்கில் நின்று கொண்டு இருந்தாலும் இந்த அப்பனை நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தால் போதும். நீ அழைப்பதற்கு முன்னதாகவே உன் கண் முன்னே வந்து உன் தேவைகளை நான் இங்கு நிறைவேற்றி கொடுப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு எல்லா குழந்தைகளும் ஒன்றுதான். நான் ஒருதலை பட்சமாக யாரையும் பார்க்க போவதே கிடையாது. எனக்கு முன்னால் வந்தவர்களுக்கும் பின்னால் வந்தவர்களுக்கும் அங்கு பிரார்த்தனையை நிறைவேற்றி விட்டாயே, அவர்கள் வேண்டுதலை மட்டும் பலிக்கச் செய்து விட்டாயே. ஆனால் எனக்கு மட்டும் இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றது. நான் மட்டும் இப்படி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றேன். நான் மட்டும் இப்படி ஓயாது உழைத்து கொண்டு இருக்கின்றேன். அலைந்து திரிந்ததற்கான பலனை எப்பொழுது அப்பனே கருப்பனை நீ தரப்போகிறாய் என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு நல்லதையும் கெட்டதையும் நான் இங்கு சொல்லித்தரத்தானே போகிறேன். அதற்கு முன்னால் அவர்களிடம் போய் நீ உனக்கான வெற்றியை தீர்மானித்து கொண்டு இரு என்று தான் சொல்கிறேன். நான் உனக்கு நல்லதை சொல்வதற்கு வந்திருக்கும் போது, உனக்கு முன்னால் சென்று உன் தடைகளை அகற்றி கொண்டு இருக்கும் போது நான் உன்னை ஒரு பொழுதும் தவற விட மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? என் வாக்கும் மீற மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? பின்பு எதற்காக நீ எதை பற்றி யோசிக்கின்றாய்? எனக்காக யாருமில்லை என்பதை விட நீ நேசிப்பவரை உன்னை புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையில் அவர்களின் முடிவை இங்கு செயல்படுத்த துணிந்து விட்டார். உன் வாழ்க்கையின் பற்றிய கனவுகளை நீ அவரிடம் எப்போதோ சொல்லி கொண்டிருந்தாய். அதை சொல்லிவிட்டும் நீ ஒரு கட்டத்தில் மறந்துவிட்டாய். ஆனால் இப்பொழுது நினைவுக்கு வந்துவிட்டது. ஆனாலும் என்ன செய்ய, ஒன்றும் நடந்த பாடில்லையே, நான் இப்படியே புலம்பிக் கொண்டிருப்பதுதான் மிச்சம் என்று நீயாகவே ஒரு கணக்கை போட்டு குழம்பியும் புலம்பியும் கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, நீ யாரையும் குறை கூற வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். அவர்கள் அப்படித்தான் என்றால் அதை நீ புன்னகையோடு கடந்துவிட்டு செல். அதில் ஒன்றும் தவறில்லை. குதர்க்கம் செய்யாதே. உன் உள்ளத்தை இங்கு காயப்படுத்துகிறார்கள், அதனால்தான் நான் பதிலுக்கு பதில் பேச வேண்டியதிருக்கின்றது என்று எண்ணி விடாதே. ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். என் வாழ்க்கை எப்படியோ மாறுகிறது என்று எண்ணுகின்ற நேரத்தில் யார் ஒருவர் உன்னை குறை கூறிக்கொண்டும் குதர்க்கம் சொல்லிக் கொண்டும் உன் மனதை வருத்தி கொண்டும் இருக்கின்றார்களோ அவர்கள் என் உள்ளத்தை துளைத்து காயப்படுத்துகிறார்கள் என்றுதான் அர்த்தம். எல்லா துன்பங்களையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டு என்னை யார் இறுதியில் அடைகிறார்களோ அவர்களுக்குத்தானே வாழ்க்கையின் யதார்த்தத்தையும் அர்த்தத்தையும் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட என் செல்ல பிள்ளையே, நான் உன்னை தேர்ந்தெடுத்து இருக்கும் போது நீ எல்லா நிலையிலும் வெற்றியடைந்து இப்பொழுது வெற்றி கிரீடத்தை தலையில் ஏற்றி வைக்கும் போது யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? எல்லாம் இந்த கருப்பன் விதித்த விதிப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்போதாவது நீ புரிந்து கொண்டு விட்டாயா? என்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்துவதற்காக நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி தாண்டி நீ அடுத்தடுத்த நிலைக்கு செல்ல வேண்டியதுதான் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளைகளுக்கான நலனை கருத்தில் கொண்டுதான் நான் ஒவ்வொரு முறையும் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை மெய்சிலிர்க்க வைத்திருக்கும் என் பிள்ளையே, உள்ளம் உருகி வருத்தி கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கான வேண்டுதலையும் உனக்கான பிரார்த்தனையும் தான் இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்றேன். நீ எடுத்த செயலில் எல்லாம் இனி வெற்றி தான் கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். ரொம்ப நாளாகவே உன் வேண்டுதல் எப்படி நிறைவேறுமோ நிறைவேறாதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அதையெல்லாம் நான் நிறைவேற்றுவதற்காக இந்த அப்பன் நான் உன் கருப்பன் நிறைவேற்றுவதற்காக காத்து கொண்டு இருக்கும்போது அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உன் பக்தியால் நான் மனம் இறங்கி விட்டேன். என் பிள்ளையே, நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கென்று நான் உன் விதியை எழுதியது எழுதியதுதான், அதில் ஒன்று மாற்று கருத்தை கிடையாது. என் பிள்ளையே, உன் பாதுகாப்பை பற்றிதானே நீ அழுது கொண்டும் தவித்து கொண்டும் இருந்தாய். எப்படி நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்றுதானே நீ எண்ணிக்கொண்டு இருந்தாய். இனியேனும் உன்னை நான் கலங்கடிக்கப் போவதே இல்லை. என்னுடைய திருநாமத்தை நீ ஏற்றுக்கொண்டு விட்டாய் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இந்த அப்பன்தான் பொறுப்பு என்று நீ என்னிடம் உன் முழு பொறுப்பையும் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகு நான் சற்றும் யோசிக்கப் போவதே கிடையாது. உன் மனதிற்குள் இருப்பதை நான் இங்கு உணர்ந்து விட்டேனே. உனக்கான வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கின்றேனே. நீ எடுத்த காரியத்தில் எடுத்தவுடனே உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்கவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி இப்பொழுது நீ பதற்றமாவதற்கு என்ன இருந்து கொண்டு இருக்கின்றது? என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்திற்கான கால நேரத்தை வழிவகுத்து விட்டுத்தான் இனியும் இங்கு உன் மனதை கலங்கடிக்க கூடாது என்பதற்காக வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உன் ஏற்றத்தை பார்ப்பதற்கான துணிச்சலோடு இரு. யார் என்ன சொன்னாலும் நான் உன்னை வரவேற்க தயாராக இருக்கேன். வரங்களை அள்ளி கொடுப்பதில் நான் விடப்போவதே கிடையாது. இதோ வாரி வழங்க நான் தீர்மானித்து இருக்கும் போது இங்கு அவர் இல்லை இவர் இல்லை என்று நினைத்து விடாதே. உனக்கானவரை உன் கரத்தை பற்றி நான் தர வந்து இருக்கும் போது சோதனைகளை கண்டு எல்லாம் நீ சோர்ந்து விடாதே. சோதனைகளை கண்டு எல்லாம் நீ துவண்டு விடாதே. உனக்கு வெற்றியை தருவதென்று நான் முடிவெடுத்து விட்டேனே. இனியும் எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றேன்? நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கின்ற நேரத்தையும் காலத்தையும் இப்பொழுதே நெருங்கிவிட்டாய்.
உன் வாழ்க்கையில் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இனி விலகிவிட்டு சென்றவர்கள் அப்படியோ இருந்து விடுவார்களோ என்று எண்ண வேண்டாம். உன் மனதை அவர்களுக்கு புரிய வைத்து, என் பிள்ளைகளின் நல் உள்ளத்தை புரிய வைத்து உன் வெற்றி செய்தியை அவர்களிடமிருந்து பெற்று தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் சாமி நான் வந்து இருக்கின்றேன். உன் சந்தோஷத்திற்கான வழிவகை செய்ய போகிறேன். இனி எந்த காரணத்தை கொண்டும் நீ இங்கு விட்டு விடாதே. என் தங்கமே, உனக்கு நடப்பதை நான் இங்கு உறுதியாக்கும் தெளிவாக்கும் வந்திருக்கும் போது இனி எல்லாம் நல்லது தான் நடக்கும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.